சொல்லிப்படி ஏதோ வாயில் வந்தபடியெல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறாய். எனக்கு கல்யாணம் முடிவதும் திருமணம் முடிப்பதும் என் பெற்றோர்கள் கடமையாகும்.
அப்படியா?
நீ வந்த சோழி என்ன அதை பார்த்து செல்லும் ஐயா.
ஆமா. ஆஹா, அப்படியா?
வந்தனை ஏசியே வாது செய்திடவே வந்தி கொஞ்சமும் வஞ்சிடாமல் கோழையிடம் ஒரு வார்த்தை சொன்னி நெஞ்சினில் கபடங்கொண்ட நிலைகெட்ட முனியே அந்த செஞ்சடையாண்டியின் சேதை நான் திருமணம் சூட்டுவேனோ.
ஆமா. ஆ. ஆ. முருகா.
அடி வள்ளி நாயகி, நாரதன் நானே ஆயல் நாயகியே உன்னை அந்த கிரிதரன் மருகனாகிய செங்கதிர்வேல் முருகனுக்கு பூதளம் அறியத்தான் புகழ் மனம் முடித்து வைப்பேன்.
ஆ. ஆமா. ஆமா. ஆமா.
சாதகன் வார்த்தை வாழ் சத்தியம் செய்துதாரே.
ராம் தையார் தகதிகதோம் திகதிகதோம் தாராதைய தையத்தோம் தை.
அடி பெண்ணே, அண்ணனுடைய பெருமை அவன் எங்கு எப்பேற்பட்டாலும் கொஞ்சம் விவரமாக சொல்லி வரட்டுமா?
ஆ. ஆ. ஓ, சொல்ல சொல்ல.
ம்.
சரவண பொய்கையில் வைத்திருக்கும் என்கிரிடம் அணிந்து இப்பிரபஞ்சத்திலே சிவனுக்கே உபதேசித்து தாரணையில் அன்பானவர்க்கெல்லாம் தகுந்தவரம் அளித்து நிற்கும் அந்த பழனிமா முருகருடைய பெருமைதனை சொல்கிறேன் கேளம்மா.
ஆ ஆ ஆ தாம் தைய தகதிகதோ திகதிகதோ தாராதைய தையத்தோ ஜெய்.
தாம் தையார் சுருளை மலை மீதில் வாழும் சீல உன்னை தொல் தாரிப்பால் சுப்பிரமணியவாளா வாசும் தோகை மயில் மீதில் ஏறி வாகுடனே வந்திறங்கு ஐயா முருகையா.
ஆ அரே ஆ தாம் தைய தன்னே நன்னே நானே நன்னே நான் தன்னம் தன்னானே நானே நன்னே நான் தன்னம் தன்னானே நானே நன்னம் தன்னானே நானே நன்னே நான்னாம் நன்னே நான்னாம்.
அதை அவை அதை ஆராந்தையார் சுருளை மாலை மீதில் வாழும் சீரா அவனை தொல்தாரிப்பால் சுப்பிரமணியவாளாம் அவாசும் தோகை மயில் மீதில் ஏறி வாவுடனே வந்திறங்கு ஐயா அமுருகையா.
ஆ ஆமே லே நாங்கைய பார்க்க வேண்டும் பார்க்க வேண்டும் என்று மலர் பழனி மலை ஒரு கோடி சென்ற அங்கு பன்னீர் பத்தங்காலம் வெண்ணீர் தலை தொடங்கும் பாரு வள்ளியேட.
அவை அதை அதை ஆராந்தையார் கண்ணியமுடனே வளர்ந்தாராம் அவத்த காவாடியும் சன்னாதியும் சூலம் ஐயன் காட்சிதானை என்ன சொல்வேன் மாசிமை மிகுந்துளங்கும் கந்தா சிவன் மைந்தா.
அபே சபாஷ். நாங்கைய மாட்டத்துக்குள்ள காரைய பாரு அங்கு மல்லாச்சல்லம் பெருகும் மாறு.
அலை ஆடே
அங்கு மட்டன் நல்லங்கொட்ட வாய கட்டிய கோலக்காரைய பாரு வள்ளியேல.
அலை அலாந்தையர் சுற்றச்சலம் வையாபுரி கூலம் அதன் சுற்றளவு பத்தாயிரம் மூலம் அதை சுற்றி வந்து உழைப்பவர்க்கு நித்தம் நித்தம் தந்த அருள் செய்தையா அமுருகையா.
அதே சாபாஸ். ராந்தைய சண்முக ஆனந்தன் நதியாம்.
அம்மே
அந்த கள்ளத்தை கொள்ளிப்பவர்க்கு நீதியாம்.
ஆடே
அங்கு தச்சி மூர்த்தி கோயில் தச்சி கணபதிய பாரு வள்ளியேல.
அலை அலாந்தையர் பார்க்க வேண்டும் பார்க்க வேண்டும் என்று அந்த வாணிமலை விற்றுவானம் சென்று அந்த வண்டிருகரத்தவனை எண்ணிருகரங்குவித்தன்னாடே மகிழ்வேனே.
அதே சாபாஸ். ராந்தைய சுற்றேறும் வயல் காடுவாரு.
அலே
அதை சூழ்ந்திருக்கும் சண்முகநதியாரே.
ஆ
அதை சுற்றி வந்து குளிப்பவர்க்கு நித்தவரம் கொடுப்பாரையர் முருகையர்.
சவாஸ். அதாந்தையர் வாழனிப்பட்டடக்கடை வீதி அட பார்த்ததில்லை எங்கும் ஜெகஜோதி.
அதே
அந்த பரமர் குமரர் வந்து பணிந்து விளையாடும் வீதி என்ன ஜோதியம்.
சாபாஸ். ராந்தைய வரட்டால் வீரந்தொருவாரே.
அதே
அது வரட்டாறு என்னும் மாறும் வேறு.
ஆமா
ஆட அங்கு வந்து கொளித்த மேகனா படி ஏறி காண்பாய் வளனை காண்பாய்.
சாபாஸ். அதாந்தையர் மூன்று வழி கடந்த நின்று அந்த மொட்டை அண்டை கரோகரோ என்று அந்த மொத்தை தாரும் தண்டவாணி சக்தி வரந்தார் என்று சொல்வார்.
அதே சாபாஸ்.
அங்கே செல்வார்.
ராந்தைய ஞான பலத்து கத வேண்டி அவன் அசையுடன் உலகத்தை தோற்றே.
அதே ஆமா
ஆட அந்த பழம் இல்லையிரு அண்டி வேடம் கொண்டு வந்து நின்றான் முருகன் நின்றான்.
அதே அதாந்தை அரைந்தம்படி கடந்த நின்று அந்த அண்டி மகன் கரோகரோ என்று அந்த சக்தியுமை பாலகானேனத்தம் முன்னை வேண்டி வந்தோமையா முருகையா.
அதே சாபாஸ். ராமைய கொக்காரக்கோ சவாலன்னு கோவா.
அதே
அங்கே கொண்டமாயில் தொகை விரித்தாராம்.
ஆமா
அந்த ஆழ்கடலில் ஒரு ஆதி சிவன் என்றெடுத்த மைந்தான் சிவம் மைந்தான்.
அதே ஆதாந்தையராளிலையில் பள்ளி கொள்ளும் மருகா அந்த அதிசிவன் மருகன் சீல ஆட அந்திரர் துயிர் தவிக்க இந்திர சிரசளித்தவாளா கணபாலம்.
அப்படியே சபாஸ். ராமையா வர வர வண்டியதம் போட்டு அங்கு வருவார்கள் பக்தர்களும் கோடி.
அதே ஆமா
ஆட அங்கு வந்து கிரி சுற்றியான படி ஏறி காண்பாய் வேலனை காண்பாய்.
அதே அர்தாந்தையர் கும்போ முனிக்கு தமிழோதி அதேவ குஞ்சரிக்கு தோழனாக வாய்ந்து அந்த கூறும்படியாள்கள் வீணை தீரும்படி செய்து வந்த வேளா சத்தியசீலம்.
ஆமே சபாஸ். ராமையா அலியிரும் மேலே ஒரு மண்டவாம், அந்த மண்டபத்து மேலே ஒரு கோபுரம், அந்த கோபுரத்து மேலே அஞ்சு தங்கோ கல தங்கர ஆறு வழியே.
ஆ அதே ராந்தையார் தகதிகதோம் திகதிகதோம் தாராதையம் தையத்தோம் தை.